மருது நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா இது நம்ம ப்ளே கிரவுண்டுங்க. ஆக்சுவலாக ப்ளே கிரவுண்டுனா நம்ம சும்மா இங்கே சவுக்கு மலாட்டை இதெல்லாம் இங்கே போட்டு போட்டு எடுத்தோங்க. நம்மளுடைய சேனலை ஒழுங்கு கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சு வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளை சவுக்கு போட்டால் தண்ணி இல்லை. ஆக்சுவலாக நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு நிறையா பிளான் வச்சுருந்தோம். அப்புறம் சில காரணங்களால் அதை பண்ணவே முடியல. ஸோ நட்ட சவுக்கு அப்படி நட்டதோடு இருக்குது. இது ஒரு வருஷத்து சவுக்குங்க. அங்கே நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நல்லா உயரமாக வளர்ந்துடுச்சு பாருங்கள். என்னோடய ஹைட்டாக வளர்ந்துடுச்சு. ஏன்னா அதெல்லாம் வந்து இது தண்ணி இருக்கிற பகுதி கரெக்டாக தண்ணி ஊற்றிட்டே இருந்தாங்க, அதனால் வளர்ந்துடுச்சு. இங்கே தான் எதுவுமே வளரல. பக்கத்து நிலத்துக்காரங்க பாருங்கள், பக்கத்து நிலத்துக்காரங்க இது பண்ணியிருக்காங்க, ஓட்டி வச்சுருக்காங்க. என்ன போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். போட்டாங்களா என்னன்னு தெரில. பாருங்கள், அப்படியே மண்ணே அவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. அந்த மண் பாருங்கள், அவ்வளோ கருப்பாக இருக்குது. இந்த மண் ஒன்றும் இதுவாக இல்லை. ஆனால் நம்ம போட்டோம்னா நல்லா தான் வரும். போட்டு அதை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக அவங்க வீடு கட்டிட்டாங்க. நாம் ஃபஸ்ட்டு வந்தப்போ அந்த அளவுக்குலாம் வீடு இல்லை. இப்போ பாருங்கள், ஏகப்பட்ட வீடு வந்துச்சு, கட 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 கடன்னு. ஒன்று, இந்த வீடு, இந்த வீடு, எல்லாம் ஏகப்பட்ட வீடு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இதில் ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, பெருசாக எதுவும் இல்லை. சும்மா ஒரு இதுதான் மேடம் நம்ம பார்த்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்தது. இதுதான் நம்ம ஒரு டிராக்டர் ஓட்ட சொன்னோம்னா ஓட்டி இதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கலாம். ஆனால் என்னென்னா அவர் யோசிப்பார், ஏன்னா இது நடுவில் நடுவில் சவுக்கு இருக்குதா, அதனால் வந்து இது எப்படிப்பா ஓட்டுறது அப்படின்னு கேட்பார். இல்லைன்னா சவுக்கு அது மானு விட்டுட்டு அது மானு வளர்ந்த பிறகு அதை வெட்டிக்கின்னு நாம் அதுக்கப்புறம் தான் வந்து ஓட்டிக்கணும். அதுக்குள்ளே இது எவ்வளோ காடு மாதிரி வளருதா என்னன்னு தெரியல. வெட்ட கூட எப்படி ஆள் உள்ளார நுழைவாங்கன்னே தெரில, அவ்வளோ இதுவாக இருக்குது. மாடு கீடு எதாவது விட்டாங்கன்னா மாடு மேய்ஞ்சி கிடக்கும். நல்லா டைம் பாஸ் ஆகுங்க. ஆனால் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சோன்னா நல்லா டைம் பாஸ் ஆகும். காசும் அதே போல் வந்து மண் போயின்னே இருக்கும். நம்ம கரெக்டாக பண்ணோம்னா நம்ம லாபம் எடுக்கலாம்.